Drawing பண்ணுவீங்களா?
Hey, அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog-ஆ இருக்க போது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான vlog-ஆ இருக்க போது. இது வரைக்கும் நீங்களும் பார்த்துருக்க மாட்டீங்க, நானே இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ பேக்லாம் பேக் பண்ணி கிளம்பிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு தேவை பார்த்தீங்கன்னா ஜாக்கெட் தான். ஸோ எல்லாத்துக்கும் வந்து ஜாக்கெட்லாம் எடுத்து வச்சுட்ருக்கேன். ஸோ எல்லாமே பேக்கப் பண்ணி வச்சாச்சு. இந்த பேக் பார்த்தீங்கன்னா என் டேடியோட கம்பெனியில் மேனுஃபேக்சர் பண்ண பேக் தான் இது. நூதனம்ங்கிற ஒரு ஷாப்க்கு வந்து யூஸ்வலாக நாங்கள் வந்து கொடுப்போம். ஸோ அந்த பேர் தான் வந்து போட்டிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. ஏன்னா ட்ராவலே வந்து கிட்டத்தட்ட ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் இருக்க போகுது. அதனால ஒரு பத்து மணி போலே வந்து கிளம்பியாச்சு.
இதான் கிஃப்டா இல்லைன்னு ரேயாக்கா?
வழக்கம் போல் ஐலின் என்னமோ வந்து கிஃப்ட் வந்து செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நோட் பேட் மாதிரி வந்து செஞ்சுருக்காங்க.
நோட் பேடா?
நிஜமாக இவங்க செஞ்சது கூட எனக்கு தெரியாது. இப்போ காரில் தான் நானும் பார்க்குறேன் இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ரேமா, இதுல டிராயிங் பண்ணுவீங்களா?
அதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அதோட கிஃப்ட் ரேப் தான். கிஃப்ட் ரேப்பும் அவங்களே வந்து பண்ணியிருக்காங்க. சீக்கிரம் கிளம்புனதுனால யாருமே பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒழுங்காக பண்ணல. ஸோ போகிற வழியில் கேஃபிட்டேரியாவில் எக் பரோட்டா ரோல் வந்து எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று வந்து வாங்கியாச்சு. ஸோ நாங்கள் எங்கே போகிறோன்றதை சொல்லாமலே பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து லீவாக்கு தான் வந்து போகிறோம். லீவான்றது ஃபுல்லாக வந்து ஒரு டெசர்ட் தான் வந்து இருக்க போது. அங்கே லீவா ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு ஒன்று நடக்குது மொரிப் டியூன்ஸில். ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். நம்ம ஊர் மாதிரி இங்கே துபாய்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வரப்போது, ரொம்ப நாளாக வரப்போது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து வரல. ஸோ ட்ரெயின் மட்டும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், துபாயிலேருந்து அபுதாபிக்கு வந்து ட்ரெயின்லேயே வந்து போய்க்கலாம். இங்கே துபாய் வந்த நாள்லேருந்து ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து travel பண்ணியே பழக்கம் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் மேக்ஸிமம் வந்து டூ ஹவர்ஸ் travel தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு நொந்து நூடுல்ஸ் ஆகி தான் வரப்போகிறோன்னு தெரிஞ்சே தான் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். பட் போகிற இடம் அதுக்கேற்ற ஒர்த்தாக இருக்கணும், அதுதான் மைண்டில் இருந்துச்சு. யூஏஇயை பாருங்க, இதை பார்த்தா யாராச்சும் டெசர்ட்டுன்னு சொல்லுவாங்களா? அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக க்ரீனரியாக இருக்குது. அவ்வளோ வந்து மரம்லாம் வளர்த்து வச்சுருக்காங்க. ஏதோ நம்ம ஊரை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து நெருங்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கங்கே வந்து லீவா போர்டெலாம் வந்து பார்க்க முடியுது. அங்கே மேலேயே பாருங்க லீவான்னு சொல்லிட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த லீவா ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்தில் லாஸ்ட் ஒரு டென் டேஸ் தான் வந்து நடக்கும்ன்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து நாங்கள் இன்றைக்கே வந்து கிளம்பிட்டோம். இந்த ரோட்ஸ்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்து ஒரு ஸ்லோப்பாக இருக்குதுன்னு. அதெல்லாம் பார்க்கறதுக்கே வந்து அழகாக இருந்துச்சு. அந்த மாதிரி நிறையா வந்துட்டே இருந்துச்சு. இன்னைக்கு நாங்கள் மட்டும் கிளம்பி போல, அங்கே அபுதாபிலேருந்து என் சின்ன அண்ணனும் வந்து வந்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் என்னோட வந்து மாமா ஃபேமிலி, அந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டமே வந்து போயிட்டு இருக்கோம். பா இந்த மாதிரி ஒரு டெசர்ட்டை இது வரைக்கும் நான் வந்து பார்த்தது இல்லை. இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். இவ்வளோ ஒரு பியூராக இருக்குது அந்த சாண்ட்லாம் பார்க்கறதுக்கே.
U A E எத்தனையோ இடத்துல வந்து டெசர்ட்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் சாண்ட் வந்து நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. சுற்றி எங்கே பார்த்தாலும் டெசர்ட் தான். அழகாக வந்து மலை மலையாக குமிஞ்சு கிடக்குது. பட் டெசர்ட்னாலே பயங்கரமாக வெயில் அடிக்கும், அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். பட் இப்போ வந்து விண்டோ ஓப்பன் பண்ணால் அவ்வளோ குளிருது. எல்லா மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா காரை நிப்பாட்டிட்டு அதில் வந்து ஜாலியாக சறுக்கி சறுக்கி விளாண்டுட்டு இருக்காங்க. அதுவும் அந்த மண்ணெல்லாம் சரிஞ்சு சரிஞ்சு அப்படியே வரி வரியாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு கூட சூப்பராக இருந்துச்சு. இந்த வழியில் போகிற அத்தனை காருமே லிவாக்கு தான் வந்து போயிட்டுருக்கு. அந்த லிவான்ற போர்டை நம்ம எங்கேயோ பார்த்தோம், நானும் பக்கத்தில் வந்துட்டோம்னு நினச்சோம். ஆனால் இன்னும் போயிட்டே தான் இருக்கும். எப்படியாச்சும் அங்கே மூணு மணிக்காவது போய் ரீச் ஆயிடணுன்றது தான் பிளானு. பட் கொஞ்சம் வந்து டைம் அதிகமாகவே ஆயிடுச்சு. ஒரு வழியாக லிவா ஃபெஸ்டிவலில் வந்து ரீச் பண்ணியாச்சு. அங்கே தூரத்தில் மலை மேலே கார்லாம் வச்சுக்கிட்டு எல்லாம் ஸ்டண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. அதை பார்க்கறதுக்காக தான் நம்ம மெயினாக வந்திருக்கோம். பட் அதுக்கும் முதல்ல ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு தான் முக்கியம். அதனால லஞ்சை வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிடலான்னு சொல்லி அங்கே வந்து அதுக்காகவே பிளேஸ்லாம் இருக்குது, எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. ஸோ அங்கே போயிட்டோம். எவ்வளோ அழகாக மஜ்லிஸ் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க உட்காந்து சாப்பிட்றதுக்காக. நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ போயிட்டு உட்காந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னோடய பாபி பார்த்தீங்கன்னா புளி சாதம் தான் வந்து கட்டி சோறுன்னு சொல்லுவாங்களே, அது வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா கூட சைட் டிஷ்க்கு வந்து பொட்டேட்டோ ஃப்ரை மட்டும் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். யூஸ்வலாக இந்த கட்டி சோறுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மட்டன் வந்து ஃப்ரை மாதிரி குட்டி குட்டியாக வந்து ஃப்ரை மாதிரி பண்ணி சாப்பிடுவோம் ட்ரெயின்லலாம் போகிறப்ப. அதை தான் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னோடய மாமி வந்து அது செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால் அதெல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிட்டாச்சு. அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலிஸும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட சுலைமானிலாம் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
இஞ்சி சுலைமானி.
ஸோ எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த கார் ஸ்டண்ட்லாம் பார்க்கறதுக்காக வந்து கிளம்பியாச்சு. அதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட்டாக தான் வந்து தேடிட்டு இருந்தோம். அங்கே மலை மேலே பாருங்கள் எவ்வளோ கார் வந்து ரெடியாக நிற்கிது. இதெல்லாம் பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் என் லைஃப் டைமில் வந்து பார்த்ததே கிடையாது. ஸோ ஒரு வழியாக கரெக்டான ஸ்பாட்டாக பார்த்து காரை நிப்பாட்டியாச்சு. அந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வைபாக இருந்துச்சு. I hope நீங்களும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு இருந்துச்சு. இந்த கார் ஸ்டண்ட்டுக்கெல்லாமும் வந்து பெருசாக டைமிங்லாம் இல்லை, காலையிலேருந்தே வந்து இதுதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நைட்டு வரைக்குமே இது வந்து ஓடிட்டே தான் இருக்கும் போல். அங்கே எல்லாரும் கார் ஸ்டண்ட் பண்ணுறத பார்க்குறாங்களோ இல்லையோ, எல்லார் கையிலையும் ஒரு மொபைலை தூக்கிட்டு எல்லாருமே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அசராமல் பார்த்தீங்கன்னா கார்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது, ஒரு எண்டே இல்லாமல் வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. நமக்கு பார்க்கறதுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தாலும் இதில் ஏறி போவோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பயமாக தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் சலிக்காமல் போயிட்டே இருக்காங்க. கேர்ள்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா கார் மேலே அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட் பாய்ஸ்க்கெலாம் அந்த மாதிரி இல்லை. ஸோ அவங்களாம் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த காரை பாருங்கள், இந்த காரை பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது பேர் வந்து சைபர் ட்ரக்கா. இருட்டவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் இவங்க இன்னும் நிறுத்தின பாடில்ல. எங்களுக்கு பார்த்து பார்த்து டயர்டாயிடுச்சு. வாங்க கிளம்பலான்னா இந்த பாய்ஸ்லாம் வந்து கேட்கவும் மாட்டுக்கிறாங்க. வச்சக்கண் எடுக்காமல் பார்த்துட்டே இருக்காங்க. மொரிப் டியூன்ஸில் தான் வந்து இது நடக்குது. மொரிப் டியூன்ஸ் பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலே one of the tallest sand ஹில்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ உயரத்தில் எப்படி தான் இவ்வளோ அசால்ட்டாக போயிட்டு வராங்களோ தெரில. அதுலேயும் ஒரு ஒரு காலையும் அஞ்சு அஞ்சு பேர் வந்து போகிறாங்க.
கிட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா மண்ணில் உருண்டு பிறண்டு விளாட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அவங்கள தடுக்கவும் முடியாது. இப்போது அங்கே டெசர்ட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய ப்ரொஜெக்டர் வச்சு அழகாக வந்து ஒரு படம் மாதிரி போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு வழியாக போதும் போதும்னு அந்த கார் ஸ்டண்ட்டை வந்து பார்த்த பிறகு அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார் DRIFTING வந்து நடக்குது ஒரு பிளேஸில். அங்கே போய் வந்து பார்க்க போகிறோம். இந்த லிவா ஃபெஸ்டிவல்ன்றது ரொம்ப பெரிய பிளேஸு. இங்கே அங்கங்கே வந்து ஒரு ஒரு ஈவெண்ட் வந்து மாதிரி போயிட்டுருக்கு. கார் DRIFTING பயங்கரமாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கார் DRIFTING நடக்கிற பிளேஸை கண்டுபிடிச்சாச்சு. இங்கேயும் ஓரளவுக்கு க்ரௌட் நின்று பார்த்துட்டு இருக்கு. ஸோ நம்மளும் ஜாயின் பண்ணிப்போம்.
Keeps you up at night, yeah. Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough. Keeps you up at night, yeah. Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough. I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. You got me like, oh yeah. I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. You got me like, oh yeah. I think that we've all had enough. Sick of dealing with the old plan. Keeps you up at night, yeah. Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough. Keeps you up at night, yeah. Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had.
Car drifting டிவியில் பார்த்துருப்போம், பட் நேரில் இதான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் என்னோடய லைஃப்லேயே. செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கார் ட்ரிஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா போதும் போதும்னு சலிக்கிற அளவுக்கு நிறையா நின்று பார்த்துட்டோம். அதுக்கு மேலே நிற்க முடியல. ஆனால் அவங்க ஸ்டாப் பண்ணுற மாதிரி இல்லை, லைனாக வந்துட்டே தான் இருந்துச்சு. அதை முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஃபயர் ஒர்க்கையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதையுமே நின்று நல்லா ரசித்து பார்த்துட்டு இருந்தோம்.
மினுக்குது.
ஃபயர் ஒர்க் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு எங்கே போகலான்னு சுற்றிட்டு இருந்தோம். ஒரு குரூப்பு பார்த்தீங்கன்னா அங்கே ஃபெஸ்டிவல் நடக்குது, அங்கே போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இன்னொரு குரூப்பு பார்த்தீங்கன்னா நாங்கள் சாய் போட போகிறோம், அங்கே வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இதில் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் வழி தெரியாமல் சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா கேம்ப் மாதிரி வந்து போட்டிருக்காங்க. என்னன்னே வந்து தெரியல. டென்ட்டு டென்ட்டாக நிறையா கேம்ப் மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே இங்கே வந்து ஸ்டே பண்ணிடுவாங்க போல இருக்கு. ஃபுல்லாக இங்கே எல்லா லைட்டு தெரியுது பாருங்க. இந்த ஏரியா ஃபுல்லாவுமே வந்து லிவா தான். அவ்வளோ கார் இருக்குது, அவ்வளோ கேம்ப் இருக்குது, எல்லாம் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மோட்ல இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன்னுலேருந்து ஒன்றரை மணி நேரம் எங்கே போகிறதுனே தெரியாமல் சுற்றி சுற்றியே எங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. என்னோட மாமா ஃபேமிலியை தான் வந்து நாங்கள் தேடிட்டு இருக்கோம். அவங்க ஏதோ ஒரு மலைக்கு மேலே உட்காந்து சாய் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதில் போயிட்டு ஜாயின் பண்ணுறதுக்காக தான் நாங்களும் வந்து தேடிட்டு இருக்கோம். அந்த மலை மேலே தான் இப்போ நம்ம வந்து போக போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சும்மா ஏறி பார்த்தோம், எங்களால் ஏறவே முடியல. அதனால கீழே இறங்கியாச்சு. இப்போ வந்து கார் வழியாக தான் வந்து மேலே போயிட்டுருக்கோம். என்னோட ஃபோனில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஷேக் தெரியல, பட் பயங்கரமாக ஷேக் ஆச்சு மேலே போகிறப்ப. கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. பட் எப்படியோ நல்லபடியாக வந்து ஏறியாச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து கார் இல்லாமல் நாங்கள் நார்மலாக ஏற ட்ரை பண்ணோம் பாருங்க, நொந்துட்டோம். அதுவும் குளிர் வேற, அந்த குளிர் பா. ஒரு வழியாக எல்லாரும் இருக்கிற இடத்துக்கு வந்து ரீச் ஆயாச்சு. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த டீ குடிக்காம தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ மேலே போனோடனே ஃபர்ஸ்ட் சுட சுட வந்து டீ குடிச்சாச்சு. மேலேருந்து இந்த வியூவை பாருங்க, கொச்ச கொச்சன்னு கார்லாம் வந்து அந்த மலை மேலே போயிட்டு வர்றது வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மலை மேலேருந்து இந்த வியூவை பார்க்கறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஏன்டா வரோம் அப்படின்னு இருந்துச்சு. மேலே வந்த பிறகுதான் பார்த்தோன்னே ஆஹா நல்ல வேளை வந்தோம் அப்படின்னு இருந்துச்சு. இல்லைன்னா இந்த வியூவை பார்க்க முடியாம போயிருந்துக்கும். இந்த ஏரியா முழுக்க லைட் எரியுதுல, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து லிவா ஃபெஸ்டிவல் தான். கண்டிப்பாக நீங்களும் யூஏஇல இருந்தா இந்த டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்குள்ள போயிட்டு விசிட் பண்ணிட்டு வந்துருங்க.
கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நாங்கள் மூணு குரூப் வந்து போயிருந்தோம். எங்களோட ஒரு குரூப்லேயே பார்த்தீங்கன்னா மூணு ஃபேமிலி இருக்காங்க. இன்னொரு குரூப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேமிலி இருக்காங்க. இன்னொரு மூணாவது குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு ஃபேமிலி இருப்பாங்க. ஸோ மொத்த குரூப்புமே வந்து ஒரே ஸ்பாட்டில் வந்து கேதர் ஆகிட்டோம். இந்த குளிருக்கு சுட சுட டீ குடிக்கிறது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. குசெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிரில் நடுங்கிட்டு இருந்தான். அவன் ஆல்ரெடி ஜாக்கெட் போட்டிருந்துமே அவனுக்கு அது தாங்கலை. அப்புறம் அவனுக்கு ரெண்டாவது லேயராக ஒன்று போட்டு விட்டேன். நாங்கள் உட்காந்துருந்த பிளேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கார்லாம் வந்து மேலே கீழே போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. லைட்டு மட்டும் போட்டு உட்காராட்டி நம்ம மேலே கொண்டு வந்து ஏற்றினாலும் ஏற்றிடுவாங்க போல். எல்லாரும் மேலே வந்து செட்டில் ஆன பிறகு கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லாம் ஆரம்பர கதை பேசியாச்சு. எல்லாரும் டீயை குடிச்சு முடிச்சுட்டு அவங்கவுங்க கொண்டு வந்த சாப்பாடை சூடு காட்ட ஆரம்பிச்சாச்சு. என்னோட சின்ன பாபி பார்த்தீங்கன்னா சிக்கன் சால்னா மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. குபூஸ் வந்து வர வழியிலே வாங்கிக்கிட்டோம். ஸோ மத்தியானம் சாப்பிட்டது தான். அதுக்கடுத்து நடுவில் எந்த ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடல. அதனால எல்லாருமே பயங்கர பசியில தான் இருந்தோம். அந்த குளிருக்கும் நல்லா சுட சுட அந்த சிக்கன் கிரேவிக்கும் வந்து சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே வந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். மதியானத்துக்கு கொண்டு வந்த கட்டி சோறும் நிறையா பேலன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுவும் சேர்த்து எல்லாருமே வந்து நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. கிட்ஸ்லாமும் நல்லா பசியில் குசேலே நல்லா சாப்பிட்டான். பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா மண்ணில் செம்ம விளாட்டு. அவங்கள இதில் போயிட்டு கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ஸோ வீட்டுக்கு போய் தான் நல்லா குளிப்பாட்டி வச்சாகணும். எல்லாம் நெருப்பை மூட்டி குளிர் தாங்க முடியாமல் வந்து குளிர் காஞ்சிட்டு இருந்தோம். அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி இருக்கும். சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. மறுபடியும் கீழே இறங்குறது பார்த்தீங்கன்னா கார்லேயே உட்காந்து வந்து கீழே போயாச்சு. மேலே ஏறுறது தான் வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு. கீழே போகிறது வந்து அந்த அளவுக்கு பயமாக இல்லை, ஜாலியாக தான் இருந்துச்சு. இந்த டெசர்ட் மேலேயும் போயிட்டு வரதுக்கு பார்த்தீங்கன்னா சில காரால் மட்டும்தான் வந்து போக முடியும். எல்லா கார்லேயும் வந்து போயிட முடியாது. ஸோ என்னோட கசின் தான் பார்த்தீங்கன்னா அந்த கார் வச்சுருந்தாங்க. அதனால் அவங்க தான் எங்களை எல்லாத்தையும் வந்து மேலே போய் கொண்டு விடுறது, கீழே இறக்கி விடுறதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா four to five hours travel again பண்ணணும். பட் பாதியிலே முடியாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் அபுதாபியில் ஸ்டே பண்ணிட்டோம். ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.